புதுச்சேரியில் பலத்த காற்றுடன் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் பேனர்களை அகற்ற மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவிட்டுள்ளார். வங்கக்கடலில் புதிதாக அடுத்தடுத்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதால் புதுச்சேரியில் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்றுடன் மழை பெய்யும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புதுச்சேரியில் வைக்கப்பட்டுள்ள பேனர் மற்றும் விளம்பர பதாகைகளை அகற்ற வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவிட்டுள்ளார். நவம்பர் ஐந்தாம் தேதி வரை அனுமதி பெற்று பேனர் வைப்பதற்கும் தடை விதிக்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் தீவிர சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி எந்த நேரத்திலும் அறிவிக்கப்படலாம் என்றும் அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாகவும் தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். இதுகுறித்த தகவல்களை வெளியிட்டுள்ள அவர், முந்தைய வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு பணி போல தீவிர சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் இருக்காது என்றும் பெயர் சேர்க்க நீக்குவதற்கான சிறப்பு முகாம்களும் நடத்தப்படாது என்றும் அவர் தெரிவித்தார். வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர் நீக்கம் செய்யப்பட உள்ளது என்றால் அதற்கான நோட்டீஸ் பிறப்பிக்கப்படும் என்றும் தகுந்த ஆதாரங்களை காட்டி பெயரை சேர்த்துக் கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்தார். இறந்தவர்களின் பெயர்கள், ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் உள்ள பெயர்கள் நீக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். முதல் முறை வாக்காளர் என்றால் பெற்றோரின் ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் சொத்து பத்திரமும் ஆதாரமாக எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தீவிர சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் ஒரு மாதத்தில் முடிந்து சரிபார்ப்புக்கு பின் ஜனவரியில் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிக்கு தாங்கள் தயாராக இருப்பதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். பீகாரை போல தமிழகத்திலும் அடுத்த வாரம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி தொடங்கும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி, இது தொடர்பான அறிவிக்கை எப்போது வேண்டுமானாலும் வரும் என தெரிவித்துள்ளார். இதற்காக தங்களை தயாராக இருக்க வேண்டும் என தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியதாக கூறிய அவர், அறிவிப்பு வந்தவுடன் அரசியல் கட்சி பிரதிநிதிகள் கூட்டம் நடத்தப்பட்டு அவர்களின் ஆலோசனை கேட்கப்படும் என தெரிவித்தார். இதையடுத்து வீடு வீடாக விண்ணப்பம் வழங்கப்பட்டு பொதுமக்கள் பூர்த்தி செய்த பின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளே அதனை வாங்கி ஒப்படைப்பார்கள் என தேர்தல் அதிகாரி கூறினார். விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து வழங்க ஒரு மாதம் வரை கால அவகாசம் வழங்கப்படும் என்றும் இந்த பணியில் எழுபத்தைந்தாயிரத்து ஐம்பது அலுவலர்கள் ஈடுபடுவர் என்றும் அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக பீகாரில் நடைபெற்ற திருத்த பணிக்கும் தமிழகத்தில் நடைபெறும் பணிக்கும் சில மாற்றங்கள் இருக்கும் என தேர்தல் அதிகாரி கூறினார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் அரசி தினமும் பிற்பகல் இரண்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.